வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் திருப்பாவையில் இருக்கக்கூடிய பாசுரங்களை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாம் ஐந்தாம் நாள் பாசுரத்தை பார்ப்போம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் விளக்கம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் ஒரு அற்புதமான ஆராதனையும் ஒரு அற்புதமான வாழ்த்தையும் தெரிவிக்கக்கூடிய ஒரு பாசுரமாக இது அமைஞ்சிருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. முதல்ல இரண்டு வரி என்னன்னு பார்ப்போம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை. இந்த இரண்டு வரியில ஆரம்பிக்கும் போதே மாயன் அப்படின்னு என்ற வார்த்தையில ஆரம்பிக்கிறாங்க. மாயா என்றால் இறைவனை வணங்குதல், நினைத்தல், இதெல்லாம் ஒரு வகை மாயைதான். இப்படிப்பட்ட மாயையை நமக்கு ஏற்படுத்துபவர் வட மதுரை மைந்தனை, இந்த ஊருக்கு தலைவன். ஊருக்கு மட்டும் இன்றி யமுனை போன்ற நதிகளுக்கும் தலைவன் கண்ணன். அடுத்த ரெண்டு வரியில ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. வந்த குலத்திற்கு பெருமை சேர்க்கணும் இல்லையா? ஆயர் என்ற குலத்திற்கு கண்ணனால் எவ்வளோ பெருமை வந்து சேர்ந்திருக்கிறது. ஏதோ மாடு மேய்க்கிறாங்க அப்படின்னு சுலபமாக சொல்லிக்கொண்டு இருந்தாங்க. மாடுகளையே உயர்வாக காட்டி தாய் எந்த நிலையில் நம்மை கவனிக்கின்றாளோ அதே நிலையில்தான் நம்மை கவனிக்கக்கூடிய உத்தம குணம் படைத்தது பசுக்கள். தாயையும் பசுவும் ஒன்று என்பதை இந்த இரண்டு வரிகளில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த இரண்டு வரி என்ன என்பதை பார்ப்போம். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க. இறைவனை வழிபட வரும் பொழுது எப்படி வரணும் அப்படிங்கிறத சொல்றாரு. தூய்மையான மனதோடு அவனுடைய திருவடியை இருக்க பற்றி கொண்டு அவருடைய பெருமையை வாயினால் பாடி அவன் பெருமையை மனம் முழுக்க நினைத்து கொண்டு இருந்தோமே ஆனால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நிறைவு இரண்டு வரிகளில் குறிப்பிடுறாங்க. போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். எல்லா பிழைகளையும், நாம் செய்திருக்கக்கூடிய அனைத்து பிழைகளையும் தீயினால் தூசாகும் அப்படின்னா எந்த ஒரு பொருளையும் நெருப்பில் இட்டால் பஸ்மமாகுமோ அதுபோல நாம் தூய மனதோடு நம் பிரச்சனைகளை கிருஷ்ணன் திருவடியில் வைத்தால் அது அப்படியே சாம்பலாக்கி எல்லா துன்பங்களிலிருந்தும் நம்மை விடுவித்து நம் ஆன்மாவிற்கு நன்மை தருவார் என்பதை தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலின் மூலம் சொல்கிறாள். இன்று நாம் ஐந்தாம் பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.